அயராது உழைப்போம்.
அயராது உழைப்போம்.
ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைப்போம்.
ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைப்போம்.
இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்.
இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்.
வன்முறையை தவிர்த்து வறுமையை வெல்லுவோம்.
வன்முறையை தவிர்த்து வறுமையை வெல்வோம்.
மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி.
மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி.
முத்தமிழறிஞர் பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த நாளில் எடுத்துக்கொண்டு ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்தோடு நாம் எடுத்துக்கொண்ட உறுதிமொழியினுடைய விளக்கங்கள், அந்த உறுதிமொழியை நான் சொல்லுவதை அப்படியே நீங்கள் தொடர்ந்து சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன்.
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் SIR-க்கு எதிராக நிற்பேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் SIR-க்கு எதிராக நிற்பேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு நன்மதிப்பிற்கும் எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு நன்மதிப்பிற்கும் எதிராக எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நீதிக்காக போராடுவேன்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நீதிக்காக போராடுவேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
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 ஐயா தந்தை பெரியாரும்,
ஐயா தந்தை பெரியாரும்,
ஐயா தந்தை பெரியாரும்,
ஐயா தந்தை பெரியாரும்,
பேரறிஞர் அண்ணாவும்,
பேரறிஞர் அண்ணாவும்,
பேரறிஞர் அண்ணாவும்,
பேரறிஞர் அண்ணாவும்,
டாக்டர் கலைஞர் மூக்காவும்,
டாக்டர் கலைஞர் மூகாவும்,
டாக்டர் கலைஞர் மூக்காவும்,
டாக்டர் கலைஞர் மூகாவும்,
இனமான பேராசிரியரும்,
இனமான பேராசிரியரும்,
இனமான பேராசிரியரும்,
இனமான பேராசிரியரும்,
முரசொலி மாறனும்
முரசொலி மாறனும்,
கட்டி காத்த கழகத்தை,
கட்டி காத்த கழகத்தை,
ஊட்டி வளர்த்த தமிழ் உணர்வை,
ஊட்டி வளர்த்த தமிழ் உணர்வை,
கட்டி காப்போம், கட்டி காப்போம்,
கட்டி காப்போம், கட்டி காப்போம்.
கழக தலைவர் தளபதி தலைமையில்,
கழக தலைவர் தளபதி தலைமையில்,
மக்கள் முதல்வர் தளபதி தலைமையில்,
மக்கள் முதல்வர் தளபதி தலைமையில்,
மா மன்னன் உதயநிதி தலைமையில்,
மா மன்னன் உதயநிதி தலைமையில்,
கட்டி காப்போம், கட்டி காப்போம்,
கட்டி காப்போம், கட்டி காப்போம்,
கட்டி காப்போம், கட்டி காப்போம்,
கட்டி காப்போம், கட்டி காப்போம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழ்நாட்டை தலைகுனியே விடமாட்டோம்,
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம்,
தமிழ்நாட்டை தலைகுனியே விடமாட்டோம்,
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம்.
எங்கள் உயிர், எங்கள் உயிர்,
எங்கள் உயிர், எங்கள் உயிர்,
தமிழ் மொழி, தமிழ் மொழி,
தமிழ் மொழி, தமிழ் மொழி, எங்கள் உயிர், எங்கள் உயிர், தமிழ்நாடு, தமிழ்நாடு,
எங்கள் உயிர், எங்கள் உயிர், தமிழ்நாடு, தமிழ்நாடு, எங்கள் கொள்கை, எங்கள் கொள்கை,
எங்கள் கொள்கை, எங்கள் கொள்கை,
பெரியார் கொள்கை, எங்கள் கொள்கை,
பெரியார் கொள்கை, எங்கள் கொள்கை, எங்கள் கொள்கை, எங்கள் கொள்கை,
எங்கள் கொள்கை, எங்கள் கொள்கை, அண்ணா கொள்கை, எங்கள் கொள்கை, எங்கள் கொள்கை, எங்கள் கொள்கை, கலைஞர் கொள்கை, கலைஞர் கொள்கை,
அண்ணா கொள்கை, எங்கள் கொள்கை, எங்கள் கொள்கை, எங்கள் கொள்கை, கலைஞர் கொள்கை, கலைஞர் கொள்கை,
எங்கள் வழி, எங்கள் வழி,
எங்கள் வழி, எங்கள் வழி, தளபதி வழி,
தளபதி வழி, எங்கள் வழி, எங்கள் வழி,
எங்கள் வழி, எங்கள் வழி, தளபதி வழி,
தளபதி வழி, எங்கள் வழி, எங்கள் வழி, உதயநிதி வழி, ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், 2026 எங்கள் இலக்கு 200.
எங்கள் வழி, எங்கள் வழி, உதயநிதி வழி. ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். 2026 எங்கள் இலக்கு 200.
ஒன்றுபட்டு உழைப்போம், 234ஐயும் வெல்லுவோம்.
ஒன்றுபட்டு உழைப்போம். 234 வெல்லுவோம்.
உறுதிமொழி, உறுதிமொழி, பெரியார் மீது உறுதிமொழி, அண்ணா மீது உறுதிமொழி, கலைஞர் மீது உறுதிமொழி.
உறுதிமொழி, உறுதிமொழி, பெரியார் மீது உறுதிமொழி, அண்ணா மீது உறுதிமொழி, கலைஞர் மீது உறுதிமொழி.
அமைப்போம், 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 கழக ஆட்சி அமைப்போம்.
அமைப்போம், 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 அமைப்போம். கழக ஆட்சி அமைப்போம்.
உருவாக்குவோம், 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 உருவாக்குவோம்.
உருவாக்குவோம், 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 உருவாக்குவோம்.
திராவிட மாடல் ஆட்சியை உருவாக்குவோம், திராவிட மாடல் ஆட்சியை உருவாக்குவோம்.
திராவிட மாடல் ஆட்சி உருவாக்குவோம். திராவிட மாடல் ஆட்சியை உருவாக்குவோம்.
ஆக்குவோம், ஆக்குவோம், மீண்டும் முதல்வர் ஆக்குவோம்.
ஆக்குவோம், ஆக்குவோம். மீண்டும் முதல்வராக்குவோம்.
தளபதியாக்குவோம்.
தளபதியாக்குவோம்.
உறுதிமொழி, உறுதிமொழி, தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
உறுதிமொழி, உறுதிமொழி. தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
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 வெல்லுவோம். இலக்கு எங்கள் இலக்கு 200.
எங்கள் இலக்கு 200.
எங்கள் இலக்கு 200.
எங்கள் இலக்கு 200.
வெல்லுவோம் 234.
வெல்லுவோம் 234.
வெல்லுவோம் 234ஐயும்.
வெல்லுவோம் 234.
வெல்லுவோம் 234ஐயும்.
வெல்லுவோம் 234ஐயும்.
அனைத்து கழக நிர்வாகிகளுக்கு மழையும் பொருட்படுத்தாமல் நம்முடைய தளபதி அவர்கள் கரூரில் பேசும்போது சொன்னார்கள், கொட்டும் மழையில் உருவாக்கப்பட்டது திராவிட முன்னேற்ற கழகம் என்று. அந்த கொட்டும் மழையில் தான் இங்கு முழக்கம் எடுத்துக் கொள்கிறோம். தளபதி சொன்னதை போல 75 ஆண்டுகள்ல இன்னும் 100 ஆண்டு காலம் இந்த திமுக வளருவதற்காக தான் இந்த கொட்டும் மழை என்பதை இயற்கையே வரவேற்கிறது, இயற்கையே வரவேற்கிறது, இயற்கையே வரவேற்கிறது. வெல்ல போறது உதயசூரியன், வெல்ல போறது உதயசூரியன், ஆள போறது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நன்றி, வணக்கம்.
வீடியோ பிளே பண்ணுங்க.